முடி கொட்டுவதை நிறுத்தி இழந்த முடிகளை மீண்டும் அடர்த்தியாகவும் உறுதியாகவும் வளர வைக்கணுமா? இந்த எளிய உணவுகளை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்தால் இழந்த முடிகளை மீண்டும் பெறலாம். வாங்க சேனலை Subscribe செஞ்சுட்டு வீடியோக்குள்ள போகலாம். நம் முடியின் ஆரோக்கியத்திற்கு ஷாம்பு, எண்ணெய் மற்றும் ஹேர் மாஸ்க் மட்டும் போதாது. உண்மையான முடி வளர்ச்சிக்கு புரதம், இரும்பு, வைட்டமின்கள் மற்றும் தண்ணீர் அவசியம். நமது இந்திய உணவில் இயற்கையாகவே இந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதிக செலவு செய்யாமல் எளிதாக கிடைக்கும் இந்த உணவுகளை உங்கள் டயட்டில் சேர்த்து கொள்ளுங்கள். இழந்த முடிகளை மீண்டும் பெறுங்கள். முடி வளர்ச்சிக்கு தேவையான 12 உணவுகளை பார்க்கலாம் வாங்க. வெந்தயம். இரவில் தூங்கும் முன் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அதை பருகலாம். வெந்தயத்தில் இரும்பு சத்து மற்றும் புரதம் நிறைந்துள்ளது. இது முடி உதிர்வை 50% வரை குறைக்கும். முடியின் வேரை பலப்படுத்தி புதிய முடி முளைப்பதை துரிதப்படுத்துகிறது. பூசணி விதைகள். பூசணி விதைகளில் ஜிங்க் மற்றும் புரதம் நிறைந்துள்ளது. இது முடி வளர்ச்சி ஹார்மோன்களை செயல்படுத்துகிறது. பூசணி விதைகளை சாலடில் போட்டு சாப்பிடலாம், இல்லை சாம்பாரில் சேர்த்து கூட சாப்பிடலாம். தொடர்ந்து 3 மாதம் பூசணி விதைகளை உட்கொண்டால் முடி அடர்த்தி 30% அதிகரிக்கும். நெல்லிக்காய். நெல்லிக்காயில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. ஒரு நெல்லிக்காய் 20 ஆரஞ்சுக்கு சமமானது. வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை 2 மடங்கு அதிகரிக்கும். நெல்லிக்காயை பச்சையாக சாப்பிடலாம் அல்லது ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சூரிய ஒளி மாசு காரணமான முடி சேதத்தை இது சரி செய்யும். கீரைகள். முருங்கைக்கீரை, பாலக்கீரை. இரும்பு, ஃபோலேட் மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது இரத்த சோகையை தடுக்கும். அதுதான் முடியின் உதிர்வுக்கு காரணம். பொரியல் செய்து சாப்பிடலாம் அல்லது சூப்பாகவும் சாப்பிடலாம். முடியின் ஈரப்பதத்தை பராமரித்து மெல்லிய முடியை தடினமாக்கும். எள்ளு. கால்சியம், மெக்னீசியம் மற்றும் காப்பர் நிறைந்துள்ளது. இது மயிர்கால்களுக்கு ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்தும். எள்ளை பொடியாக தினமும் 1 ஸ்பூன் சாப்பிடலாம். பொடுகு, தோலரிப்பு போன்றவற்றை 90% குறைக்கும். பாதாம், வால்நட், பேரிச்சம்பழம். பயோட்டின் மற்றும் ஒமேகா 3 நிறைந்துள்ளது. முடி உதிர்வை குறைத்து முடியை மிருதுவாக்கும். தினமும் 5 முதல் 6 பாதாம் மற்றும் 2 வால்நட் சாப்பிடலாம். 6 வாரங்களில் முடி மென்மையாகவும் மற்றும் பளபளப்பாகவும் மாறும். முட்டை. புரதம், பயோட்டின் மற்றும் செலினியம் நிறைந்துள்ளது. முடியை பலப்படுத்தி முடி உதிர்வை தடுக்கும். வாரத்திற்கு 3 முதல் 4 முட்டை சாப்பிடலாம். இது முடி வளர்ச்சியை 30% வேகப்படுத்தும்.
ஆவாரம்பூ இரும்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளது. இரத்த சுழற்சியை மேம்படுத்தி நரை தோன்றாமல் பாதுகாக்கும். ஃப்ரெஷ் ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, தேங்காய்பால் தலா ஒரு கப் எடுத்துக்கொண்டு வாரம் ஒரு தடவை அரைத்து தலைக்கு குளியுங்கள். உடல் குளிர்ச்சியாகி முடி கொட்டுவது உடனடியாக நின்று கூந்தல் வளரத் தொடரும். 2 மாதத்தில் முடி கருமையாகும். தேன் ஆன்டிமைக்ரோபியல் மற்றும் ஹைட்ரேட்டிங் தன்மை நிறைந்தது. தோல் அழற்சியை குறைத்து முடிவேரை ஆரோக்கியமாக வைக்கும். முடி இழப்பை 40% குறைக்கும். சோயாபீன்ஸ் புரதம் மற்றும் ஃபோலேட் நிறைந்துள்ளது. ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கும். சோயாவை சோயா மில்காக சாப்பிடலாம், இல்லாட்டி சோயா சாஸாகவும் சாப்பிடலாம். 3 மாதத்தில் முடி அடர்த்தி கணிசமாக அதிகரிக்கும். ஓட்ஸ் இரும்பு, ஜிங்க் மற்றும் ஃபைபர் நிறைந்துள்ளது. இது முடியை தடினமாக்கி பலப்படுத்தும். காலையில் ஓட்ஸ் கஞ்சியாக சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டால் இது முடி உதிர்வை 60% வரை குறைக்கும். கேரட் வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளது. இது முடி வேருக்கு ஈரப்பதத்தை தந்து பளபளப்பை அதிகரிக்கும். கேரட்டை பச்சையாகவும் சாப்பிடலாம், இல்லாட்டி கேரட் ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். 8 வாரங்களில் முடி வளர்ச்சி 2% வேகமாக வளரும். முடி வளர்ச்சி என்பது ஒரே இரவில் நடக்கும் செயல்பாடு அல்ல. ஆனால் இந்த ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தினமும் சாப்பிடுவதன் மூலம் 3 முதல் 6 மாதங்களில் மாற்றத்தை காணலாம். உங்கள் முடியை இயற்கையாக வளர்க்க இன்றே இந்த உணவுகளை உங்கள் அன்றாட டயட்டில் சேர்க்க ஆரம்பியுங்கள். இந்த 12 சூப்பர் ஃபுட்ஸை உங்கள் உணவில் சேர்த்து 3 முதல் 6 மாதங்கள் தொடர்ந்து பின்பற்றினால் முடி உதிர்வு 70% குறையும். முடி அடர்த்தி 50% மேல் அதிகரிக்கும். புதிய முடி வேகமாக முளைக்கும். முடி நீளம் மற்றும் பளபளப்பு அதிகரிக்கும். இயற்கையான முடி வளர்ச்சிக்கு இதுவே ரகசியம். இந்த 12 உணவுகளை சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் இயற்கையாகவே அடர்த்தியான, நீண்ட மற்றும் ஆரோக்கியமான முடியை பெற முடியும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.